சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. ஐயா, நான் தாவரங்களையும் விலங்குகளையும் மனிதர்களையும் ஏன் இந்த நீரையும் கூட தாங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னை இந்த குற்றவாளி கூண்டில் நிறுத்தியது வருத்தத்திற்குரியது.
பெற்ற பிள்ளையை கள்ளிப்பால் ஊற்றிக் கொல்வது போல நீ பூகம்பத்தை ஏற்படுத்தி இதோ இந்த நீரை சுனாமியாக மாற்றுகிறாய். இந்த குற்றச்சாட்டிற்கு என்ன பதில்?
ஐயா, நான் பல இடங்களில் வளமாகவும் சில இடங்களில் வறண்டும் இருக்கிறேன். இது படைப்பின் பண்பு. வளமான இடத்தை மனிதர்கள் பாழ்படுத்துகிறார்கள். நான் பல ஆண்டுகளாக சுமந்து வளர்த்த மரங்களை சில மணி நேரங்களில் வெட்டி சாய்த்து விடுகிறார்கள். அதனால் நான் வெப்பமடைந்து வெடித்து விடாமல் இருக்க தண்ணீரை உள்வாங்கிக் கொண்டு குளிர்ச்சி அடைகிறேன். ஆனால் மனிதர்கள் அதை துளையிட்டு அந்த தண்ணீரை உறிஞ்சி விடுகிறார்கள். வெட்டியானும் என்னை தோண்டுகிறான், வீடு கட்டுபவனும் என்னை தோண்டுகிறான், அழகான தங்கத்தை எடுக்கவும் என்னை தோண்டுகிறார்கள், அணு உலை கழிவுகளை கொட்டவும் என்னை தோண்டுகிறார்கள். மேலும் பிளாஸ்டிக் பைகள் என் மேற்பரப்பை மூடியதால் நான் தண்ணீரை உள்வாங்க முடியாமல் தவிக்கிறேன். பின் ஏன் என் நில அடுக்குகள் நகராது? நான் பூகம்பத்தை ஏற்படுத்தவில்லை. எனக்குள் இருக்கும் நெருப்பு குழம்பு வெளியே வந்து வெடிக்கிறது. இதனால் இந்த வழக்கில் நெருப்பையும் விசாரிக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் Your Honour.
Permission granted.
நெருப்பு, நெருப்பு, நெருப்பு.